Zee Tamil News நேயர்களுக்கு வணக்கம். கரூரில் நடந்த ஒரு மிக துயர சம்பவத்துல இப்ப வரைக்கும் நாற்பத்தி ஓரு பேர் வந்து பலியாகி இருக்காங்க. இந்த விவகாரம் குறித்து பல்வேறு விஷயங்களை நம்முடன் பேசுவதற்காக எவிடன்ஸ் கதிர் அவர்கள் நம்முடன் இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம். சார் சார் கரூரில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பத்தி ஓரு பேர் வந்து அந்த பரப்புரையில் ஏற்பட்ட நெரிசல் வந்து உயிரிழந்திருக்காங்க.
வணக்கம்.
இதுக்கு முழுக்க முழுக்க யார் காரணம்? அந்த இடத்துல வந்து நீங்க களத்துல நேரடியா போய் பார்த்திருக்கீங்க, என்ன நடந்துச்சு சார்?
இது முழுக்க காரணம்னு நம்ம ஒரு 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 குறிப்பிட்ட நபர்கள் மேல வந்து பிளேம் பண்ண முடியாது. ஆனா முழு பொறுப்பு வந்து தவெக ஏத்துக்கணுன்றதான் நாங்க முன்வைக்கிற கோரிக்கை. ஏன்னா அவங்க தான் அந்த கூட்டத்தை நடத்தியிருக்கிறாங்க. அவங்களுக்கு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு. ஏன்னா அவங்க எல்லாரும் தன்னுடைய தொண்டர்கள், தான் அழைத்து அங்க வந்த தொண்டர்கள். அவங்களுக்கு எது நடந்தாலும் அந்த பார்ட்டி வந்து பொறுப்பேற்றுக்கணும். அதன் அடிப்படையில அவர் தார்மீக அடிப்படையில அது வருத்தம் தெரிவிக்கணும். இந்த மரணங்களுக்கு அவர் துயரத்துல பங்கு பெற்றிருக்கணும், ஆஹ் அது பொறுப்பேற்றிருக்கணும். அவர் வந்து அந்த இறந்து போனவங்களை வந்து தன் குடும்பத்தினராக எண்ணி அவர் வந்து அந்த பகுதிக்கு வந்திருக்கணும். அவர் போயிருக்க கூடாது, அந்த பகுதியை விட்டு அவர் போயிருக்கக்கூடாது. என்ன நடந்தாலும் மக்கள் கூட இருந்திருக்கணும்ன்றதான் முதல்ல சுட்டிக்காட்ட விரும்புறேன். ரெண்டு வந்து ஒன்று இந்த பார்ட்டி, இரண்டு வந்து பாத்தீங்கன்னாக்க அரசாங்கம் வந்து போலீஸ் துறை வந்து உரிய என்னன்னு சொல்றது முன்னெச்சரிக்கை. இங்க அபரிமிதமான கூட்டம் இருக்குன்னா அதை வந்து தடை விதிச்சிருக்கலாம். அவங்க டைம் வந்து மூணுல இருந்து பத்து மணி வரை ஒரு பெரிய டைம் தான் வாங்கியிருக்கிறதா அவங்க கிளைம் பண்றாங்க தாவேக்கால இருந்து. அப்ப இந்த மாதிரி உளவுத்துறை என்ன இருக்குனாக்க இங்க வந்து ஒரு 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 அசாதாரண சூழ்நிலை இருக்கு, அதை அதிகமான ஒரு கூட்டம் கூடுது, அங்க கரண்ட் கட்டுன்றாங்க, ஆம்புலன்ஸ் உள்ள வந்துச்சுன்னு சொல்றாங்க, குழி தோண்டி போட்டிருக்காங்கன்னு சொன்னாங்க, பாட்டில் வீசப்பட்டிருக்குன்னு இருக்காங்க, என்னென்னமோ எல்லாம் சொல்லப்படுது. அப்ப அதை என்ன செஞ்சிருக்கணும் அப்படின்னாக்கா அது வந்து ஒன்றை தடுத்து நிறுத்திருக்கணும், இல்ல ஒரு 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 பெரிய இடத்த வந்து அவங்களுக்கு ஒப்படைச்சு அந்த இடத்த வந்து அதை நடத்திருக்கணும். கவர்மெண்ட் மெக்கானிசமும் இதுல வந்து ரொம்ப ஃபெயிலியர் ஆயிருக்கு. ரெண்டுத்தையும் நான் ரெண்டுத்தையும் சுட்டி காட்டி விரும்புறேன். இன்னைக்கு அவங்க ஆயிரம் விளக்கங்கள் கொடுத்தாலும் கூட, ஏன்னா பாதுகாப்பு நடவடிக்கைன்றது போலீஸுடைய பணி, ஸ்டேட்டுடைய பணி, அப்படியும் பொறுப்பு இருக்கு. ரெண்டு, இவங்க மக்கள் தாவேக்காக்கு அது பொறுப்பு இருக்கு, ஒரு காவல்துறைக்கும் அது பொறுப்பு இருக்கு. அவங்களும் அதை கோட்டை விட்டுருக்காங்க. அவங்க எச்சரிக்கை பண்ணிருக்கணும்ன்றதுதான் நான் முன் முன்வைக்கிற குற்றச்சாட்டா வைக்கிறேன்.
இப்ப ஆம்புலன்ஸை தான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு விஷயமா எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. என்னன்னா ஆம்புலன்ஸை வந்து நடு நடுவில் விட்டுடுறாங்க, அது வேணுமே வந்து திட்டமிட்ட சதின்னு சொல்லி அதிமுகவா இருக்கட்டும் தாவேக்காலையும் சொல்றாங்க. ஆம்புலன்ஸ் ஓட்டுநரும் வந்து தாக்கப்பட்ட ஒரு செய்தியும் இருக்கு. அங்க என்ன சார் நடந்துச்சு? இந்த ஆம்புலன்ஸை வச்சு நடப்பது அரசியலா இல்ல உண்மையாவே ஆம்புலன்ஸ் வந்து மக்களை காப்பாற்றுறாங்க சென்றுச்சா? களத்துல என்ன சார் நடந்துச்சு?
இல்ல, அவங்க இவங்க தரப்புல வந்து அது ஆம்புலன்ஸ் வந்து நிறைய அவங்க வேணுங்கன்னே அந்த கூட்டத்தை கெடுக்கிறதுக்காக உள்ள அனுப்புறாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்காங்க. அவங்க தரப்புல என்ன சொல்றாங்கன்னா அது இயல்பா வந்ததுதான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அவ்வளவு பெரிய கூட்டத்துல வந்து ஒரு அர்ஜென்ட்ல அதுக்கான ஒரு வழியை வந்து அவங்க ஏற்படுத்தி கொடுத்துருக்கலாம். இந்த ஆம்புலன்ஸ் வந்து எப்போதுமே அவங்க கூட்டத்துக்குள்ள வருதுன்றது அது தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருக்கு. அவங்க ஏற்கனவே முந்தைய கூட்டத்திலே அதை குற்றச்சாட்டா வைக்கிறாங்க. எங்க கூட்டங்கள்ல வந்து ஆம்புலன்ஸ் உள்ள வருதுன்றத ஒரு குற்றச்சாட்டா வைக்கிறாங்க. அப்ப அரசு என்ன பண்ணிருக்கணும் அப்படின்னாக்கா, இது ரொம்ப கவனமான ஒரு சென்சிட்டிவான இடங்க, ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கை இருக்கு, நான் மிகுதியா இருக்கு, எல்லா இடங்களையும் அவங்க பார்க்கணும். அது கரண்ட்ல இருந்து அங்க ஒரு கூட்ட நெரிச்சல் இருக்கு. நீங்களே அந்த தொலைக்காட்சியில பார்த்திருப்பீங்க, அவங்க அந்த காத்து வாங்க கூட அளவுக்கு இல்லாத அளவுக்கு அந்த கூட்ட நெரிசல் இருக்கு. அந்த கேப் இல்லை, மக்களுக்கான ஒரு கேப் இல்லை. அது மக்களும் அதுக்கு ஒரு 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 என்னமோ ஒரு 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 நடிகரை பார்க்கணுன்ற ஒரு மயக்கமா என்னன்னு தெரியல. இவ்வளவு பேர் பெண்கள் குழந்தைகள்லாம் கிளம்பி வர்றதே ரொம்ப தவிர்க்க வேண்டிய ஒரு விஷயம். அதுலயும் நம்ம குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அப்ப ஒரு மிகுதியாக கிடக்கிறதுனால இதுக்குள்ள இந்த வாகனம் நெரிச்சல் அது ஒண்ணு உள்ள வருது அப்படின்னா அது இன்னும் என்னவாகும்னாக்கா நெருக்கடியெல்லாம் கொடுக்கும். ஆனா ஏற்கனவே நெருக்கடியில ஒருத்தவங்க நின்றுட்டு இருக்கிற இடத்துல ஒரு வாகனம் உள்ள புதுசா வருதுன்னா அது நெருக்கடி தான் கொடுக்கும். ஸோ அதனால அந்த மாதிரி விஷயத்துக்கு வந்து அவங்க அலாட்டா வேற ஒரு ரூட்டை வந்து அவங்க கிளீன் பண்ணிருக்கலாம், வேற ஒரு ரூட்டை வந்து பணித்தளங்கள் வச்சிருக்கலாம். இந்த மாதிரியான சூழ்நிலையும் அங்க இருந்துகிட்டு தான் இருக்கு. மொத்தத்துல இது நான் என்ன பாக்குறேன் அப்படின்னாக்க, ஒரு கூட்டத்தை எப்படி நடத்த வேண்டும் என்கிற ஒரு தொண்டர் படையை உருவாக்கி எப்படி ஒழுங்குபடுத்தணும் என்கிற அந்த பொறுப்புணர்வும் தாவேக்காட்ட இல்ல. அபரிமிதமான ஒரு கூட்டத்தை நடந்துச்சுன்னா அது எப்படி முன்னெச்சரிக்கையாக தடுக்கணும் என்ற மெக்கானிசமும் தமிழக காவல்துறையிட்ட இல்லை. ரெண்டுமே போதிய நிலையில இருக்குன்றதை நான் குற்றச்சாட்டு வைக்கிறேன். இப்ப இந்த மரணங்கள் நான் யாருமே நான் என்னன்னா அது இப்ப எந்த ஆளுமே இறந்து போன யாரும் நினைக்க மாட்டாங்க. அது அது போலீசாரும் நினைக்க மாட்டாங்க, தாவேக்காவும் நினைக்க மாட்டாங்க. ஆனா இது ஒரு மரணமா நடந்து போச்சு, நாற்பது மரணம் நடந்திருக்கு. ஆனால் இந்த மரணங்கள் தவிர்க்கப்பட்டு தவிர தவிர்க்கப்பட்டிருக்கலாம். கொஞ்சம் ரெண்டு பேரும் காஷனா இருந்தா தவிர்க்கப்பட்டிருக்கலாம். ஏற்கனவே தாவேக்கால வந்து கூட்டம் அபரிமிதமாக இருக்கு, சில பெண்கள் மயங்கி விழுந்திருக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் அப்பப்ப தொலைக்காட்சியில் இருக்கும். அது ஏர்போர்ட்ல வந்து திருச்சியில இறங்கி போனாலும் கூட சில பெண்கள் வந்து மயங்கி விழுற காட்சியெல்லாம் வந்து வந்துட்டு இருந்தது. அப்ப இதை அவங்களும் கவனம் எடுத்திருக்கணும். இங்க வந்து சொல்ற அளவுக்கு அதிகமா கூடுது, அப்ப அதிகமான போலீஸ் போர்ஸை போடுவோம், இல்ல அந்த அந்த இடத்த கொஞ்சம் மாத்தி கொடுப்போம், இல்ல அந்த கேப்பை ஒருங்கிணைப்பு பண்றதுக்கு. இப்ப ஒரு இடத்துல மோய்க்கிறாங்க அப்படின்னா ஒரு தடுப்பு வளைய மாதிரி வந்து ஒரு நாலஞ்சு வளைய வச்சு பண்ணணும். இதுதான் வந்து பல்வேறு இடங்கள்ல பண்றாங்க. ஒரு பெரிய கூட்டம் வருது அப்படின்னாக்க இது உள்ள உடனடியா நெருக்குவாங்க அப்படின்றதுக்காக பண்ணுவாங்க. அந்த மாதிரியான நடவடிக்கை, தடுப்பு நடவடிக்கையில அவங்க இல்லை. ஸோ இது ரெண்டும் தான் நான் காரணம் நான் பாக்குறேன். நான் அது யாருமே வந்து இது நடக்கல, இப்படி நடந்துரும்னு யாருமே நினைக்கல. அரசு கொஞ்சம் அது முன்னெச்சரிக்கையா இருந்திருக்கணும், போலீஸ் இவங்களும் கொஞ்சம் வந்து அது தயார் நிலையில தனது தொண்டர்படை வச்சிருக்கணும். இவங்களும் அந்த லீடர்ஷிப் இல்லை, அது ரொம்ப அப்பட்டமா தெரியுது. ரெண்டுமே ஒரு காரணமா தான் நான் சுட்டி காட்டுவேன்.
சார், விஜய் வந்து லேட்டா வந்தாரு, மக்கள் கூட்டம் வந்து நிறைய இருக்கணும் அப்படின்றதுக்காகவே வந்து அவர் லேட்டா வந்தாருங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை வந்து போலீசார் தரப்பே சொல்லியிருக்காங்க, எஃப்ஐஆர்லும் குறிப்பிட்டிருக்காங்க. இது எப்படி சார் எடுத்துக்கிறது? விஜய் வந்து தாமதமாக
ரெண்டு விஷயம் ரெண்டு விஷயம் மேடம்.
விஜய் வந்து ஒரு தலைவர் வந்து எப்பவுமே தொண்டர் மாதிரி இருக்கணும். ஒரு தொண்டன் வந்து தலைமை தலைமைத்துவ பண்பு இருக்கணும். இதுதான் வந்து ஒரு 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 நல்ல லீடர்ஷிப் குவாலிட்டி. ஒரு டைமிங்கை சொன்னீங்கன்னா அந்த டைமுக்கு வர்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா மக்களை காத்திருக்க வைக்கக்கூடாது. மக்களை வந்து எந்த அது எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டி கிட்ட இருக்கக்கூடிய ஒரு சிலரை தவிர எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டி லீடர்கிட்டையும் அது பிரச்சனைகள் இருக்கு. மக்களை காக்க வைக்கிறது, அவங்க இஷ்டத்துக்கு வர்றது அவங்க இஷ்டத்துக்கு போறதுன்றது எல்லாருக்கிட்டையும் இருக்கு. அது ரொம்ப தப்பு. அது அது ஒன்று. இரண்டு, அவங்க இப்ப அந்த டைம் கொடுத்துருக்காங்கல்ல, மூணு டு பத்துன்னு ஒரு டைம் கொடுத்துருக்காங்க கரூர்னு நினைக்கிறேன். எஃப்ஐஆர்ல அப்படிதான் வருது. இப்ப அவங்க என்ன அது அட்வான்டேஜ் எடுத்துக்கோங்க, நாங்க டைம் கொடுத்தோம் இல்லையா, அந்த எந்த டைம்ல வேணாலும் நாங்க வந்துட்டு போகலாம், எங்களுக்கான டைம் ஸ்பேஸ் அப்படியே அவங்க அவங்க கிளைம் பண்றாங்க. அது அவங்க கிளைம் பண்றது, எங்களுக்கு இந்த டைம் இருக்கு, அந்த டைம்ல நாங்க போனா வந்துட்டு போலாம்னு சொல்லிட்டு அவங்க அறிவிச்ச டைம் ஒண்ணு இருக்கு. இப்ப ரெண்டுத்துக்கும் கன்ஃபியூஸ் இருக்கு. இவங்க கொடுக்கப்பட்ட டைம் நல்ல மிகுதியான டைம், த்ரீ டு டென்ன்றது ரொம்ப மிகுதியான டைம், அதுக்குள்ள அங்க வரலான்றது. அவர் இந்த இந்த டைமுக்கு அங்க வர்றது அப்படின்றது ஒரு சின்ன லிட்டில் கன்ஃபியூஷன் இருக்கு. ஸோ அவரும் என்ன பண்ணிருக்கணும் அப்படின்னாக்கா குறிச்ச டைமுக்கு வந்திருக்கணும். ரெண்டாவது நல்ல வெயில் பாவம், அந்த பகுதியே உங்களுக்கு தெரியும், இதெல்லாம் உணர்ந்து அவரும் டைமுக்கு வந்திருக்கணும். அவரே இங்க லேட்டா தான் கிளம்புறாருன்றாங்க, லேட்டா கிளம்பி நாமக்கல் போய் அங்க போயிருக்காருன்றாங்க. ஸோ டைம் மேனேஜ்மெண்ட் மிகப்பெரிய ஃபெயிலியர் இது இந்த இன்சிடென்ட். இது ஒண்ணு. ரெண்டு, போலீசார் என்ன பண்ணிருக்கலாங்கன்னா இந்த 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 இதை கொடுத்துருக்க கூடாது, இந்த பெரிய கேப் டைமை கொடுத்துருக்க கூடாது. இத்தனை மணிக்குள்ள நீங்க வந்தாகணுங்க, இவ்வளவு ஒரு ஸ்பேஸ் இருக்கு பாருங்க, இந்த ஸ்பேஸ் தான் இவ்வளவு காரணம். ஒரு இயக்கங்கள் நடத்துறதுல இப்படிலாம் கொடுக்க மாட்டாங்க. நீங்க ஒரு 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 பொலிட்டிக்கல் பார்ட்டி உங்களுக்கு எல்லாம் தெரியும், எத்தனை சின்ன சின்ன இயக்கங்களுக்கு ரெண்டு மணி நேரம் பர்மிஷன் வாங்குறதுக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல பல மணி நேரம் காத்து நடக்கணும். இங்க இது இருக்கு, இது எவ்வளோ இடதுசாரிகள் மக்கள் இயக்கங்களுக்கெல்லாம் அப்படி ஈஸியான டைம் கொடுக்க மாட்டாங்க. ஒரு மணி நேரத்துல முடிச்சிருங்க, ஒன்றரை மணி நேரத்துல முடிச்சிருங்க அப்படின்ட்டு கன்க்ளூட் பண்றது. இங்க அவரே கம்மியா தான் முடிக்க போறாரு, ஆனாலும் டைம் நிறைய கொடுக்குறது. சோ அந்த ஸ்பேஸ்ல தான் அவங்க உள்ள வந்தது.
சார், அது மட்டும் இல்லாமல் இப்போ என்னன்னா யாருமே வந்து களத்தில் இல்லை. இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்ததும் வந்து திமுக உடனே வந்து ரொம்ப பயங்கரமா வந்து தமிழக அரசு செயல்பட்டுச்சு. அதிமுகவினர் கூட போய் களத்துல இறங்கி செயல்பட்டாங்க. ஆனா தவெகவினர் யாரையுமே பார்க்க முடியல. முக்கிய நிர்வாகிகள் இப்போ விஜயால இருக்க முடியல அப்படின்னா கூட முக்கிய நிர்வாகிகள் களத்துல இருந்திருக்கலாம், தொண்டர்களுக்கு ஏதாவது உதவி செஞ்சிருக்கலாம். அந்த மாதிரி யாருமே களத்துல இல்லை. இதுக்கு என்ன காரணம் சார்?
கண்டிப்பா என்ன சொல்றது, இந்த ஒரு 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 தலைமையில வந்து தலைமை பண்பு இல்லாம போனதுதான், தலைமை பண்பு இல்லாம போனதுதான். இத இந்த கிரௌடு எல்லாம் ஒரு பொலிட்டிக்கல் ஓட்டிங்கா மாறும் என்கிற ஒரு எண்ணம் தான் இது. இது முற்றிலும் வந்து தலைமை பண்பு இல்லை. நீங்க ரெண்டாம் கட்ட தலைவர்கள் அங்க இருந்திருக்கணும், மக்களை வந்து சந்திச்சிருக்கணும், மக்களுக்கான உதவிகளை செஞ்சிருக்கணும். அந்த எங்க யாருமே நம்ம மக்கள் என்னங்க சொல், இது யாருமே இதுல எதிர்பார்த்திருக்க மாட்டோம், அப்படி நடந்துருச்சு, அது நமக்கான துயரமா அந்த அந்த பார்ட்டி எடுத்துக்கணும். சரி, இவ்வளவு இந்த இவ்வளவு பிரச்சனை நடந்திருக்கு, அதுக்கு நாங்க பொறுப்பேற்றுக்கிறோம் அப்படின்னு என்ன சொல்லணும், அவங்க வந்து அது பொறுப்பேற்றுக்கிட்டு ரெண்டாம் கட்ட தலைவர்கள் என்ன நடந்தாலும் நாங்க போக மாட்டோம், நாங்க நின்றுக்கணும், மக்களோடு இருந்திருக்கணும். அது மிகப்பெரிய தோல்வி. அது அது மிகப்பெரிய தோல்வி ஒன்று.
சார்,
எனக்கு ஆட்சியாளர்கள் பண்ண இந்த துரித நடவடிக்கை அப்படின்னு பார்க்கும்போது ஏன் நமக்கு ஒரு ஒரு பெரிய என்ன போன்ற ஆட்களுக்கு பெரிய நாங்க ஏன் இது என்னன்னா எவ்வளோ நடந்திருக்கு தமிழகத்துல, இதுவரை இவ்வளவு வேகமா செய்யல. ஏதோ ஒரு பொலிட்டிக்கல் ஒரு ஒரு இதுக்கு மட்டும் ஏன் இவ்வளவு அக்கறை எடுத்து எல்லாரும் வரீங்க? மற்ற இடத்துக்கும் வந்திருந்தாங்கன்னா இந்த கேள்வி எல்லாருக்கும் வந்திருக்காது. ஆனா இந்த பகுதியில் இந்த கேள்வி கேட்கறாங்க, எல்லாரும் ஏன் இதுக்கு மட்டும் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க? ஒரு அரசு மெக்கானிசம் தமிழ்நாட்டுல வந்துட்டு கள்ளக்குறிச்சியில வந்து ஏன் இந்த வேகத்தை காட்டல, இல்ல கவின் ஆணவ படுகொலையில ஏன் இந்த வேகம் காட்டல, இல்ல அஜித்குமார் மரணத்துல ஏன் இந்த வேகம் காட்டல, இல்ல மேல்பாதி கோயில் பிரச்சனையில ஏன் எந்த ஸ்டேட் பார்ட்டியும் உள்ள வரல அப்படின்றதெல்லாம் வந்து இன்னைக்கு அதுவும் முன்வைக்கப்படுது. ஸோ இது நீங்க ஒண்ணு மட்டும் உண்மை, எல்லாமே வந்து ஒரு விதமான அரசியலா தாங்க படுது. ரொம்ப நான் மனம் விட்டு சொல்றேன், எல்லாமே ஒரு அரசியலா தான் படுது. இருந்தாலும் இது இந்த நேரத்துல இது வந்து ஒரு சென்சிட்டிவான இஷ்யூவா இருக்கிறதுனால நம்ம பொறுப்புணர்ந்து அது பக்குவமா பேசுறோம், அவ்வளவுதான்.
பாதிக்கப்பட்டவங்களே போயிட்டு நேர்ல பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் தரப்புல வந்து மனு கொடுத்திருக்காங்க. ஏன் அவர் போய் நேர்ல இப்போ நம்ம பேசின மாதிரி இவ்வளவு நாள் பார்க்கல, இப்ப போய் பாக்குறதுக்கு மனு கொடுக்குறாங்க? அவ்வளோ கெடுபிடிகள் வந்து விஜய்க்கு விதிக்கப்பட்டதா, இல்லைன்னா அவர் இப்போ ஒரு சீன் கிரியேட் பண்றதுக்காக போய் மனு கொடுத்து பெர்மிஷன் வாங்கிட்டு தான் நாங்க போய் மக்களை பாக்குற நிலைமையில இருக்கோங்கிற மாதிரி அவர் வெளிப்படுத்த விரும்புறாரா?
இல்ல, மக்களை பார்க்கறதுக்கு வந்து பர்மிஷன் வாங்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம மக்களை பார்க்கறதுக்கு பர்மிஷன் வாங்கணும்னு அவசியம் இல்லை. என்ன என்ன பிரச்சனை இருக்கும், ஆயிரம் விமர்சனங்கள் இருக்கும், ஆஹ் இந்த கொந்தளிப்பான சூழ்நிலை இருக்கும், ஒரு பதட்டமான நிலை இருக்கும். அந்த இது இது வந்து ஹேண்டில் பண்ண தெரியல. ரெண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கள் வந்து அது நான் எப்பவுமே சொல்லுவேங்க, இந்த இந்த பொலிட்டிக்கல் லாபிஸ்ட், இந்த கார்பரேட்ல வந்து இப்ப யாரு தேர்தல் வியூகம் பண்றாங்கல்ல கார்பரேட் கம்பெனி, இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் இருந்தா கேரவன் பாலிடிக்ஸ் இதெல்லாம் இருந்தா நம்ம பாலிடிக்ஸ்ல ஜெயிச்சிடலாம்லாம் சொல்ல முடியாதுங்க. பாலிடிக்ஸ்ல ஜெயிக்கணும்னா மக்கள் தாங்க, அது பெரிய அர்ப்பணிப்பு. அது நீங்க வந்து ஏன் பர்மிஷன் வாங்கணும், நான் மக்களை பார்க்க போறேன்னு சொல்லிட்டு போயிருக்கலாம். இல்ல அவர் எதுக்காக பர்மிஷனாக்கா அங்க அனுமதிக்காக பர்மிஷன் இல்லை, நான் அங்க வருகின்ற போது கூட்டம் கூடும், அதை ஒழுங்குபடுத்துவதற்கான பர்மிஷன் தான் அது. அவர் வந்து அவரை அங்க யார் தடுக்க போறாங்க? என்ன நம்மளோட கான்ஸ்டியூஷன் யார் வேணா யாரை வேணா பார்க்கலாம். சோ அதனால வந்துட்டு மக்களை பார்க்க போறோம். அன்னைக்கே அவர் பார்த்திருந்தாருன்னா அது இவ்வளவு பெரிய விமர்சனங்கள் வந்திருக்காரு, இவ்வளவு பெரிய விமர்சனம் வந்திருக்காரு. ஸோ இப்ப நாற்பது இது ஒரு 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 யாருமே இதை வந்து ஒரு விபத்தாக தான் அதை போட்டிருக்காங்க. ஒரு ஒரு அஜாக்கிரதையாக கேர்லெஸ்ஸாக இருந்த விளைவாக ஏற்பட்ட மரணங்களாக தான் இன்றைக்கு எல்லாமே கருதப்படுது. அப்ப இந்த மாதிரி சே நேரத்துல நீங்க யாருமே போய் இதுவரை பார்க்கலன்னா எல்லாத்துக்கும் அந்த கோபம் இருக்குமா இருக்காதா சொல்லுங்க? அவன் என்ன நினைப்பான், என்னை யாரா வந்து பார்க்கல அப்படின்னு கேட்பான்ல. நீ அதுவரை நான் உங்கள் உங்கள் விஜய்னு பேசுறீங்க, உங்களுக்காக நான் வந்திருக்கிறேன்னு பேசுறீங்க, போயிருக்க வேணாமா வேகமா? அவர் வந்து இன்னமும் அது ஏன் வந்து இவ்வளவு தூரம் தயங்குறாரு அப்படின்னாக்க அதுதான் சொல்ல வர. அவங்களுக்கு எல்லாமே அந்த கேமராவிலே நடிச்சு ஒரு சொகுசான ஒரு பாலிடிக்ஸ், பாலிடிக்ஸ்ன்றது அடிப்படை பிரச்சனைக்காக ரோட்ல இறங்கி போராடல. கால்கள் ரோட்ல வரணுங்க. கால்கள் எப்பவுமே கேரவன் மேலே இருக்கக்கூடாதுங்க. கால்கள் ரோட்டுக்கு வரணும். கால்கள் வந்து க கரங்கள் வந்து ஏழை எளிய மக்களுடைய கரங்களை வந்து கைப்பற்றணும்.
அதெல்லாம் ரொம்ப கத்துக்க வேண்டியது பாலிடிக்ஸ்ல. அர்ப்பணிப்பு இருக்கு. அவங்க ஏழை மக்களுடைய இது இருக்கணும். சுத்தி இருக்கிற ஆட்கள்கிட்டயும் அப்படி இல்லை. அதான் பிரச்சனை. ரெண்டாம் கட்ட தலைவர்களும் அதுல ஒரு கல்வியாளர்கள் இருக்காங்களா, இல்ல யாரோ மக்கள் பணி செஞ்சவங்க யாராவது இருக்காங்களா, இல்ல இப்ப செக்டார் வைஸ்ல ஒரு ஆதிவாசி மக்களுக்கோ பெண் உரிமைக்கா போராடுறவங்க யாராவது அடுத்த கட்டவங்களா இருக்காங்களா? யாருமே இல்லை. அதான் பிரச்சனைன்றோம் நம்ம. திருப்பி திருப்பி நம்ம இங்க இருந்த ஒரு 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 ஆர்எஸ்எஸ் ஒரு ஆளை கூட்டு வந்து வச்சிருக்கிறது, இல்லைன்னா ஒரு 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 பெரிய முதலாளி கையில வச்சுக்கிறது, இதெல்லாம் ஒரு சிக்கல் இருக்கு. அதனால என்ன சொல்றேன், அவர் அவர் ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி யாருமே யாரும் ஆரம்பிக்கலாம், அது வந்து நம்ம யாரும் தடுக்க முடியாது இந்தியா நம்முடைய சூழல்ல. பட் இந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குல்ல, அதுதான் நான் சொல்ல வரேன். நான் ஏற்கனவே ஒரு கரப்டட் சிஸ்டம் இருக்கு அப்படின்னா, ஒரு ஆல்டர்னேட்டிவ் பாலிடிக்ஸா நீங்க வரீங்க அப்படின்னா நீங்க அதுக்கான தயார்படுத்திக்கணும் உங்களை. நீங்க மக்கள்கிட்ட வந்து நேசிக்கிற மாதிரி நடிக்க முடியாது. மக்களை நீங்க நேசிக்கணும், உண்மையாலுமே நேசிச்சாதான் அது வரும். உங்களுக்கு பெரிய ஒரு ஒரு பெரிய கூட்டம் இருக்கு. அந்த கூட்டத்தை வந்து எப்படி பக்குவமான கூட்டமா மாக்கணும்? அவங்கள வெறும் உதிரிகளாகவும் ரசிகர் கூட்டமா வச்சிருக்குமா, அவங்கள பண்பட்ட மக்களா மாத்தணுமான்றது அவருக்கு இருக்கக்கூடிய சவால். அது செஞ்சிருக்கணும். இவர் அன்னைக்கு அன்னைக்கு அன்னைக்கே போயிருக்க கூடாதுங்க. நான் இது இப்படி வார்த்தையை சொல்றேன்னு யாரும் கடினமான வார்த்தை தான் இருந்தாலும் இதை ரொம்ப நான் பார்த்து இந்த வார்த்தையை பயன்படுத்துறேன். நம்ம வீட்டுல ஒரு துக்க நிகழ்ச்சி நடந்தா நம்ம போவோமா அந்த இடத்த விட்டு? அப்படிதான் அவர் நினைச்சிருக்கணும். நம்ம வீட்டுல ஒரு துக்க நிகழ்ச்சி நடந்துச்சுன்னா அந்த இடத்த விட்டு போவோமா? சோ அதை உணர்ந்து அவர் வந்து அங்க அந்த இடத்துல நின்றுக்கணும்.
சார் ஆக்சுவலி அவர் வந்து இப்போ என்ன சொல்றாங்கன்னா, அவங்க தரப்புல வந்துட்டு இப்போ அங்க அந்த க இது களத்துல வந்து பாத்தீங்கன்னா வேணுமே ஒரு சில அரசியல் பண்ணி தான் இப்படி ஒரு சம்பவத்தையே பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தவெக சார்பில் இன்னைக்கு மனு கொடுக்கும்போது அதுல வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இதை வந்து அவங்க அரசியலாக்க பாக்குறாங்களா, இல்லைன்னா வந்து இது எப்படி சார் எடுத்துக்கிறது தவெகவின் குற்றச்சாட்டுகள்லாம்?
இல்ல அவங்க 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 அவங்கள அவங்க அப்படி ஒரு ஒரு இது பண்ணாங்கன்னா அதுக்கு வந்து கண்டிப்பா அவங்க நீதிமன்றத்தில் அணுகலாம். அதையும் உண்மையை கொண்டு வர பார்க்கணும். அது உள்ள வந்து அரசியல் சதி இருக்குனாக்க அவங்க தரப்புல ஒரு கருத்து சொல்றாங்க அப்படின்னாக்க அங்க வந்து அதையும் என்ன பண்ணணும், ஆய்வுக்கு உட்படுத்தணும். நான் கூட இப்ப பேசியிருந்தேன், இந்த போஸ்ட்மார்ட்டம் வந்து அவ்வளவு விரைவா பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒரே நாள் இரவுல வந்து வேக வேகமா பண்ணி எதுக்கு அப்படி பண்ணணும்னு அவசியம் இல்லை. அது ரெண்டு மூணு நாள் கழிச்சு பண்ணலாமே, இல்லை என்ன இருக்கு, எப்படி சாத்தியம் இருக்கும்? இப்ப முப்பத்தொன்பது பேர் பாடி இருக்குன்னா முப்பத்தொன்பது போலீஸ் கூட இருக்கணும். மதுரை இதுல சாரி கரூர் ஜிஹெச்ல மூணு பெட்டு தான் இருக்குன்றாங்க. மூணு பெட்டுனா மூணு இப்ப இந்த போஸ்ட்மார்ட்டம் பண்றதுக்கான டேபிள் மூணு டேபிள் தான் இருக்குன்றாங்க. ஒரு இது எல்லாமே இந்த ஃபார்மாலிட்டி முடிக்கிறதுக்கு ஒன்றரை ரெண்டு மணி ஆயிருக்கும் நைட்டு, மிட் நைட்டு. அதுக்கப்புறம் ஆரம்பிச்சா கூட வேகமா பண்ணணும்னு அவசியம் இல்லை. இது ரெண்டு நாள் இருந்தாலும் பரவாயில்ல. என்ன காரணம் அப்படின்னா இந்த உண்மை தெரியணும்னு நான் சொன்னேன். நான் அது இந்த கழுத்து இப்ப நெரிக்கப்பட்டிருக்கலாம், மூச்சுத்திணறல் இருக்கலாம், சில பேர் மிதிப்பட்டாங்கன்றாங்க, எல்லாரும் பல விஷயங்கள் பெறாங்க. இதுக்கு இது இதுக்கான ஒரு ஒரு தரவான ஒரு ஒரு எவிடன்ஸ் வேணும் அப்படின்னாக்க அது மெடிக்கல் எவிடன்ஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதனால நம்ம என்ன சொல்றோம், நீங்க ப கொஞ்ச நாள் ரெண்டு நாள் மூணு நாள் வச்சு கூட இப்படி பண்ணலாம். அவசர கதியா எதுக்கு இந்த போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும்? இதெல்லாமே நம்மளுக்கு வைக்கக்கூடிய முக்கியமான கேள்விதான். அவங்க தவெக சார்பில் அப்படி உள்ள ஒரு சதி நடந்திருக்கு, கான்ஸ்பிரசி உள்ள நடந்திருக்கு அப்படின்னா அதை வந்து அவங்க கிளைம் பண்ண சொல்லி விசாரணை தெரிய வரும்.
சார், இப்ப இந்த நீங்க சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா இந்த போஸ்ட்மார்ட்டம் வந்து இவ்வளவு சீக்கிரமா பண்றதுக்கு வேற எதுவும் காரணங்கள் இருந்திருக்குமா? ஏன்னா வந்து நீங்க சொன்ன பொறுமையா கூட பண்ணிருக்கலாம். ஆனா இவ்வளவு ச- அடுத்த நாள் வந்து ஞாயிற்றுக்கிழமை.
இல்ல, நான் நான் எந்த உள்நோக்கத்திலையும் பேசல. சி நான் என்ன என்னுடைய தெளிவு என்னன்னா, இப்ப இப்ப வந்து பகல் நேரத்துல ஒரு போஸ்ட்மார்ட்டம் பண்ணும்போது தான் வந்து அதனோட காயங்கள் இன்ஜுரிஸ் வந்து நல்லா தெரியும்னுவாங்க. ஒரு காலகட்டங்கள் அப்படிதான் இருந்துச்சு. அப்புறம் சில திருத்தங்கள் கொண்டு வந்துட்டாங்க. ஆஹ் எண்பதுகளிலே சில திருத்தம் கொண்டு வந்தாங்க. ஒரு கலெக்டர் பண்ணாக்க எஸ்பி பண்ணாக்க உத்தரவு கொடுக்கலான்னு இருக்காங்க. இப்ப வந்துட்டு கலெக்டர் டிஎஸ்பி நினைக்கிறேன் இரவு நேர போஸ்ட்மார்ட்டத்துக்கு அவங்க அவங்க வந்து பண்ணனா பண்ணலாம்னு ஒரு உத்தரவு இருந்துச்சு. அது மீறி இப்ப லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ முன்னாடிலாம் வந்து என்னவா இருந்துச்சு அப்படின்னாக்க, இந்த உறுப்பு மாற்றம் இருக்கும் பாருங்க, அதுக்கு தான் இரவு நேரத்துல பண்ணலாம்னு விதி இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்ப லா அண்ட் ஆர்டர் இஷ்யூக்கு வந்து ஒரு போஸ்ட்மார்ட்டம் ஒரு இஷ்யூ கிரியேட் ஆகுதுன்னா போஸ்ட்மார்ட்டம் பண்ணலாம்லாம் இருக்கு. சரி, இது எல்லாமே இருக்கு. எனக்கு கேள்வி அது இல்லை, அப்படி என்ன பண்ணணும்னு கேட்கிறேன் நான். இரவு வேக வேகமா பண்ணி காலையில இந்த பாடியை கொடுக்கணும் என்ன இருக்கு? ஏன்னா இதுல வந்து நான் இது இது இதுவா சொல்ல விரும்பல, இதுல சதி நடந்திருக்கு அப்படிலாம் என்னோட கான்ஸ்பிரன்ஸ்லாம் சொல்ல வரல, அது அவசியமற்றது சொல்ல வரல. ஏன்னா இந்த இந்த இதெல்லாம் நெரிச்சு நெரிக்கப்பட்டிருக்கலாம், இல்ல மிதிக்கப்பட்டிருக்கலாம், இல்ல மூச்சுத்திணறல் இருக்கலாம். ஏன்னா இன்னைக்கு நான் ஒரு ரெண்டு மூணு ரிட்டையர்டான நல்ல எக்ஸ்பர்ட் கிட்ட ஒப்பீனியன் கேட்டுட்டு தான் சொல்றேன் நான். ஏன்னா இதை வந்து அவ்வளவு எளிது கிடையாதுங்க. நிறைய பேர் ஒப்பீனியன் சொல்றதுனால ஒண்ணு ஒண்ணு வந்து அவங்களுக்குள்ள டிஸ்கஷன் பண்ணி இது ஏன் அப்படி நடந்திருக்குன்றது அது எழுதுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ஏதோ ஒரு லா அண்டர் பிரஷர் இந்த பாடி நம்ம கொடுத்துருவோம்னா அவங்க சதியெல்லாம் சொல்ல வரல, ஏதோ ஒண்ணு வேகமா பண்ணணுன்ற ஒரு ஒரு அப்படி தேவையில்லைன்ற நான் அதுக்கு ஒரு டைம் எடுத்துக்கலான்ற.
சார், இப்ப இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்த கட்டமா என்ன நடக்கும் சார்? இந்த விஷயம் வந்து அடுத்து எப்படி மூவ் மூவ் ஆகும்?
என்ன நீங்க வந்து இந்த மாதிரியான நம்மளுக்கு ஏற்கனவே தெரிஞ்ச எக்ஸிபி இதுதான். இதை வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, விபத்து, ஆஹ் அந்த என்ன சொல்றது, வேண்டுமென்றே மரணத்தை ஏற்படுத்துவதற்கான சூழ்நிலை உருவாக்குதல், அப்படிதான் இதை வந்து அவங்க ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஆஹ் இதுக்கான பொறுப்பு இப்படின்ற நிலையில தான் இது போகும். இது பெரிய இது வந்து எந்த அளவுக்கு இது தண்டனை கிடைக்கும், இது வந்து பெரிய கிரைமா இருந்து இவங்களெல்லாம் உள்ள போவாங்க அப்படின்ற இதெல்லாம் வந்து அதை நிரூபிக்கப்பட்டாங்கன்னா அவங்க சிறைக்கு போகலாம், அவ்வளவுதான். இது இது வந்து ஒரு விபத்தாக தான் அவங்க வந்து கணிக்கிறாங்க. ஏன்னா பொலிட்டிக்கல் பார்ட்டி, எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டி மூடும் அப்படிதான் இருக்கு. ஏன்னாக்க நாளை பின்ன ஏதாவது அவங்க இப்ப யாருமே அது வந்து ஸ்ட்ராங்கா வந்து அதை என்ன சொல்றாங்கன்னா, ஆஹ் ஏன்னா நாளைக்கு அவங்க ஒரு கூட்டம் நடத்தி அது ஏதாவது ஒண்ணு நடந்துச்சுன்னா அதுக்கு நம்ம திருப்பி பொறுப்பேற்கணுன்றது எல்லாத்துக்கும் ஒரு பயம் இருக்கு. இந்த கூட்டத்தை கூட்டுற எல்லாத்துக்குமே ஒரு பயம் அதுல வந்து இருக்க செய்யுது. அதுல என்ன செய்யணும், இனிமேல்லாம் வந்துட்டு இந்த ஒரு பாலிசி ஏற்படுத்தணும். இந்த மாதிரியான கூட்டங்கள் பெருங்கூட்டத்தை வந்து கட்டுப்படுத்த, இந்த கூட்டம் மட்டும் இல்லை, பொலிட்டிக்கல் பார்ட்டி மட்டும் இல்லை, அது திருவிழாவா இருக்கட்டும், இப்ப நம்மளே பார்த்திருக்கோம்.
ஒரு பெரிய திருவிழாலெல்லாம் மூச்சு திணறி ரெண்டு பேர் ஒரு பேர் செத்து போறதெல்லாம் நம்ம அப்பப்ப பேப்பர்ல பாக்குறோம். அது பெருசா இருக்காது. ஏன்னா அது ரெண்டு பேர் மூணு பேர்னால மக்கள் பெருசா அதை எடுத்துக்க மாட்டாங்க. ஆனா இது பல்கா இருந்தாங்க அப்படின்னும் போது நமக்கு பெரும் துயரமா அது மாறிடுச்சு. ஸோ அதனாலதான் சொல்றேன், இந்த கூட்ட மேனேஜ்மெண்ட் பண்றதுக்கு இது வந்து ஒழுங்குபடுத்தணுன்றது ஒண்ணு. கேசஸ் வந்து அது வந்து நீதிமன்றத்துல போகும். அது என்ன சொல்லுவாங்க, அவங்க இப்ப என்ன மரணங்கள் நடந்துருச்சு, அதுக்கு அவங்க காரணங்களா இருந்தாங்களா இல்லையா, இது குறித்து தான் கேஸ் போகும். வேற ஒன்றும் பெருசா இருக்காது.
கண்டிப்பா சார். இவ்வளவு நேரம் என்னோட பல்வேறு கேள்விகளுக்கு பதில் அளிச்சிங்க. நன்றி சார்.
நன்றிங்க, நன்றி.